நடிகை ரீமா கல்லிங்கல் வீட்டில் அடிக்கடி பார்ட்டி நடப்பதாகவும் அங்கு இளம்பெண்கள் சீரழிக்கப்படுவதாகவும் பாடகி சுசித்ரா தெரிவித்துள்ளார். சமீபத்தில் மலையாள பட உலகில் நடக்கும் பாலியல் வன்கொடுமைகள் குறித்து ஹேமா கமிட்டி அளித்த அறிக்கையில் அதிர்ச்சி தகவல் வெளியானது. அதோடு மலையாள திரையுலகில் பரவலாகவே போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் ஹேமா அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இதுகுறித்து போலீசார் எந்த விசாரணையும் நடத்தவில்லை. இந்த நிலையில் பாடகி சுசித்ரா SS music நிகழ்ச்சி ஒன்றில் பேசுகையில் பல அதிர்ச்சி தகவல்களை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், நடிகை ரீமா கல்லிங்கல் கொச்சியில் உள்ள அவரின் வீட்டில் அடிக்கடி பார்ட்டி நடத்துகிறார். அதில் ஏராளமான இளம்பெண்கள் கலந்து கொள்வார்கள். நடிகர்களும் கலந்து கொள்வார்கள். போதை வஸ்துக்களும் அந்த பார்ட்டியில் பயன்படுத்தப்படும். அங்கு வைத்து ஏராளமான இளம்பெண்கள் சீரழிக்கப்படுகின்றனர். போதை சாக்லேட்டுகள் விருந்தில் பரிமாறுவார்கள். இது அவரின் சினிமா வாழ்க்கையையும் பாதித்தது. ரீமா வீட்டில் நடந்த பார்ட்டிகளில் எத்தனை ஆண்களும் பெண்களும் போதைப் பொருட்களை பயன்படுத்தினார்கள் தெரியுமா? யாருமே ரீமாவிடம் இந்த கேள்விகளை கேட்பதில்லை. பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பது பற்றி நீங்கள் பேசலாமா? சில நடிகர்கள் போதை அடிக்கவில்லை என்றால் படப்பிடிப்புக்கே வர முடியாது என்றும் தன்னிடத்தில் கூறியுள்ளனர். ரீமா இத்தகைய விஷயங்களில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதை அறிந்தபோது தன்னால் நம்பவே முடியவில்லை. அந்த பார்ட்டிகளில் கலந்து கொண்ட பல மலையாள பாடகர்கள் வேதனைக்குரிய பல விஷயங்களை தன்னிடத்தில் கூறியுள்ளனர் என்று பாடகி சுசித்ரா கூறியுள்ளார்.